இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் நடிகைகள் திருமணம் அப்படின்றது ரொம்பவே ஒரு அரிதான காரியம்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயது, நாற்பது வயது, நாற்பத்தஞ்சு வயதில் கூட திருமணம் செய்து கொள்வாங்க. கேட்டால் எங்களுக்கு திருமணத்தை விட எங்களுடைய பேஷன் தான் முக்கியம், நடிப்பு தான் முக்கியம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த வகையில் தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட இருபது தமிழ் நடிகைகள் பார்த்தீங்கன்னா திருமணமே செய்து கொள்ளாமல் இன்னமும் சிங்கிளாகவே வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அதாவது முப்பத்தைந்து வயது, நாற்பது வயது, நாற்பத்தைந்து வயது, ஐம்பது வயதை தாண்டியும் பார்த்தீங்கன்னா தற்போது கிட்டத்தட்ட இருபது நடிகைகள் சிங்கிளாகவே தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அப்படி திருமணமே ஆகாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த நடிகைகள் யார் யார், அவங்க திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரியான பல அதிர்ச்சிகரமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரையுலகை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடிகர்களுடைய லைஃப் டைம் அப்படின்றது ரொம்பவே அதிக ஆண்டுகள். கிட்டத்தட்ட அவங்க சாகும் முறையில் கூட நடித்து கொண்டே இருப்பாங்க ஹீரோவாக. அதே வேளையில் நடிகைகளுடைய லைஃப் டைம் அப்படின்றது சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துலேருந்து இருபது ஆண்டுகள் மட்டுமே தான் அவங்களால வாய்ப்புகளை பெற முடியும் ஹீரோயினாக. அதன் பிறகு அவங்களால அந்த இடத்தை கூட தக்க வச்சுக்க முடியாது. அதாவது வயதை காரணம் காட்டி ஒதுக்கிடுவாங்க. அப்படி சினிமாவில் நடிக்கக்கூடிய, தமிழ் சினிமாவில் நடிக்கக்கூடிய நடிகைகள் பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா முப்பது வயதுக்கு மேலே, முப்பத்தைந்து வயதுக்கு மேலே தான் திருமணமே செய்து கொள்றாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க திருமணம் செய்து கொண்டா சினிமாவிலிருந்து ஓரம் கட்டி விடுவாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுகின்றது. அப்படி முப்பது முதல் முப்பத்தைந்து வயது, நாற்பது வயது, நாற்பத்தைந்து, ஐம்பது வயதை தாண்டியும் இன்னும் திருமணமே ஆகாமல் இருக்கக்கூடிய நடிகைகளை பற்றி நாம் தெளிவாக பார்க்கலாம். அதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது நடிகை அனுஷ்கா. கோலிவுட், டோலிவுட் அப்படின்னுட்டு இரண்டிலையுமே முன்னணி நடிகையாக தற்போது கலக்கி கொண்டிருப்பவங்க தான் நடிகை அனுஷ்கா. இவங்களுக்கு தற்போது நாற்பத்தோரு வயதாகிடுச்சு. ஆனால் இன்னமுமே இவங்க திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்காங்க. பாகுபலி படத்தில் நடித்த போது நடிகர் பிரபாசுடன் காதல் சர்ச்சையில் சிக்கினாங்க. இதனை அடுத்து தொழிலதிபரை இவங்க திருமணம் செய்து கொள்ள உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருந்தது. ஆனால் அவையெல்லாம் வெறும் வதந்திகளாகவே இன்னைய வரைக்கும் கடந்து சென்று கொண்டிருக்கு. நடிகை அனுஷ்கா பார்த்தீங்கன்னா இன்னமும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பதற்கு அவங்க சினிமாவில் நடிக்க வேண்டும் அப்படின்ற ஆசைதான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டாலும் அவங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல பையனை அவங்க பார்க்கல அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. நடிகர் பிரபாஸ் உடனான காதல் சர்ச்சை இந்திய அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது ரொம்பவே வைரலாக பேசப்பட்டிருந்தது. ஆனால் அந்த காதல் கைகூடவில்லை. அடுத்து இரண்டாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை கிரண்.
நடிகை கிரண் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் முன்னணி கவர்ச்சி நடிகையாக வலம் வந்தவங்க. நடிகர் Ajith, நடிகர் Vijay, விக்ரம் அப்படின்னுட்டு முன்னணி நடிகர்களுடன் பல படங்களில் ஜோடியாக நடித்திருக்காங்க. அவங்க கூட கவர்ச்சி நடனம் ஆடியும் ரசிகர்களை கவர்ந்து இழுத்த நடிகை கிரணுக்கு தற்போது நாற்பத்தி ரெண்டு வயதாகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய உடல் எடையும் அளவுக்கு அதிகமாக கூடிடுச்சு. இதன் காரணமாக சினிமா வாய்ப்புகளும் தற்போது இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்காங்க. மிக முக்கியமாக சோசியல் மீடியாக்களில், அதாவது குறிப்பாக இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய கவர்ச்சி படங்களை, அதாவது புகைப்படங்களை வெளியிட்டு அதன் மூலமாக சம்பாதித்து கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. தற்போது இவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயதாகியும் திருமணம் ஆகலையே அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள் சிலரும் தங்களுடைய வருத்தத்தையும் தெரிவித்து கொண்டிருக்காங்க. அடுத்து இந்த வரிசையில் மூணாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை தபு. தமிழ், தெலுங்கு மற்றும் இந்தி படங்களில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை தபு. காதல் தேசம் மற்றும் கண்டு கொண்டேன் போன்ற தமிழ் படங்களில் நடித்ததன் மூலமாக தமிழ் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தாங்க. நடிகை தபு பாலிவுட் நடிகர் ஒருவருடன் பழக்கத்தில் இருந்தாங்க. ஆனால் அது பலனளிக்கலை. இதன் விளைவாக மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளானாங்க, மன வேதனைக்கும் ஆளானாங்க. இதன் காரணமாக அவங்களுக்கு தற்போது ஐம்பத்தி ரெண்டு வயதாகியும் திருமணமே வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவில் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்காங்க நடிகை தபு. அடுத்து நாலாவதா நாம பார்க்க போறது நடிகை நக்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ரொம்பவே பிரபலமான நடிகையாக இருந்தாங்க. அப்போது இருந்த முன்னணி நடிகர்களுடன் ஜோடியாக நடித்திருக்காங்க. அவங்க வெற்றி பெற்றிருந்த போதிலும் தன்னுடைய உறவுகள் தொடர்பான சர்ச்சைகளை எதிர்கொண்டாங்க. அது இறுதியில் பல்வேறு காரணங்களுக்காக முடிவுக்கு வந்தது. அதாவது முன்னணி கிரிக்கெட் வீரருடன் பார்த்தீங்கன்னா இவங்க தொடர்புல இருந்தாங்க. அது ரொம்பவே பரவலாக வைரலாக பேசப்பட்டது. இந்த அனுபவங்கள் காரணமாக பார்த்தீங்கன்னா, இந்த மோசமான அனுபவங்கள் காரணமாக நக்மா திருமணமே வேண்டாம் அப்படின்ட்டு முடிவு செய்து தன்னுடைய ஜோதிகாவின் தன்னுடைய தங்கையான ஜோதிகாவின் குழந்தைகளுக்கு ஒரு வளர்ப்பு தாயாகவே ஆயிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லியே ஆகணும். கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து வயதுக்கு மேலாகியும் இன்னமுமே அவங்க திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்காங்க அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில் ஐந்தாவதாக நாம பார்க்க போகிறது நடிகை சோபனா. தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற பல மொழி படங்களில் நடித்திருக்காங்க. நடிகர் Rajinikanth, Kamal haasan போன்ற முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்ததன் மூலமாக தமிழ் சினிமாவின் டாப் ஹீரோயின் ஆனாங்க. தற்போது ஐம்பத்தி நான்கு வயதாகியும் அவங்க திருமணமே செய்து கொள்ளாமல் இருக்காங்க. பரதநாட்டியத்தில் தன்னை அர்ப்பணித்து கொண்டவங்க தான் நடிகை சோபனா. குடும்பம் வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் சோபனா சில வருடங்களுக்கு முன்பு ஒரு குழந்தையை தத்தெடுத்து தற்போது அந்த குழந்தை கூடவே ஒரு குடும்பமாக அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. ஐம்பத்தி நாலு வயதாகியும் திருமணம் ஆகலைன்னா என்ன, ஒரு குழந்தையை எடுத்து தத்தெடுத்து வளர்ப்போமே அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க நடிகை சோபனா. உடல்நல பிரச்சனைகள், காதல் தோல்விகள், தனிப்பட்ட நலன்கள், மன வேதனைகள், சர்ச்சைகள் உள்ளிட்ட பல்வேறு சூழ்நிலைகள் காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. அடுத்து இந்த வரிசையில் ஆறாவதாக நாம பார்க்க போகிற நடிகை கௌசல்யா. கௌசல்யா பார்த்தீங்கன்னா தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னட மொழி போன்ற பல மொழி படங்களில் நடிச்சிருக்காங்க. தமிழ் படத்தில் கதாநாயகியாக அறிமுகமான பிறகு பல படங்களில் அவங்க நடித்தாங்க. ஆனால் ஆன்மீகத்தில் இருந்த ஆர்வத்தால் கௌசல்யா சினிமாவை விட்டு வெளியேறினாங்க. இதன் விளைவாக அவங்க திருமண வாழ்க்கையில் ஆர்வத்தை இழந்து தனியாக இருக்க முடிவு செய்தாங்க. தற்போது நாற்பத்தி நான்கு வயதாகும் நடிகை கௌசல்யா பார்த்தீங்கன்னா திருமணமே வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவில் வாழ்ந்துட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகையாக இவங்களும் வலம் வந்தாங்க. நிறைய ரசிகர்களை தன்னுள் ஈர்த்து வைத்திருக்காங்க நடிகை கௌசல்யா. அவங்களும் திருமணம் செய்து கொள்ளாமல் நாற்பத்தி நாலு வயதாகியும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பது அவங்களுடைய ரசிகர்களுக்கு மிகவும் வருத்தத்தை அளிப்பதாக தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு கொண்டிருக்காங்க இன்னமும். அடுத்து இந்த வரிசையில் ஏழாவதாக நாம பார்க்க போகிற நடிகை சித்தாரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னட மொழி படங்களில் மிகவும் முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை சித்தாரா. அவங்க கதாநாயகியாக வெற்றிகரமான வாழ்க்கையை கொண்டிருந்தாலும் தற்போது கன்னடம் மற்றும் தெலுங்கு படங்களில் தாய் வேடங்களில் நடித்து கொண்டிருக்காங்க. சித்தாரா திருமணமாகாமல் இருக்காங்க. இதற்கு காரணம் அவங்களோட கடந்த கால காதல் தோல்வியின் அனுபவம் தான் அவங்களை இன்னமும் திருமணம் செய்து கொள்ளாமல் வைத்திருக்கின்றது அப்படின்ட்டு சொல்லப்படுகின்றது. இது அவங்கள வேறொரு திருமணத்தில் நுழைய விடாமலும் அந்த மன அழுத்தம் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்து கொண்டிருக்காங்களாம். நடிகை சித்தாராவுக்கும் ஏகப்பட்ட ரசிகர்கள் தமிழ் சினிமாவில் இன்னமும் இருக்காங்க அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். திருமணமே வேண்டாம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் நடிகை சித்தாராவுக்கு தற்போது வயது ஐம்பது ஆகின்றது. அடுத்து இந்த வரிசையில் எட்டாவதா நாம பார்க்க போறது நடிகை மும்தாஜ். தமிழ், இந்தி, கன்னடம், மலையாளம், தெலுங்கு போன்ற பல மொழி படங்களில் பல படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருப்பவங்க தான் நடிகை மும்தாஜ். அவங்க தொண்ணூறுகளில் புகழ்பெற்ற ஒரு நடிகையாக வலம் வந்தாங்க. குழந்தைகள் மத்தியிலையும் மிகவும் பிடித்த நடிகையாக வலம் வந்தாங்க. பிரபலமாக இருந்த நடிகை மும்தாஜ் பார்த்தீங்கன்னா திருமணமே ஆகாமல் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று வயதாகின்றது. இன்னமும் அவங்க திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவங்களுடைய உடல்நிலை அடிக்கடி திருமணத்திற்கு தடையாக இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதனால் திருமணமே வேண்டாம் அப்படின்னுட்டு முடிவெடுத்திருக்காங்களாம். அதாவது அவங்களுடைய உடல்நிலை காரணமாக தான் அவங்க திருமணம் வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு முடிவில் இருக்காங்க அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். நடிகை மும்தாஜுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் தமிழ் திரையுலகில் இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து இந்த வரிசையில ஒன்பதாவதாக நாம பார்க்க போற நடிகை நடிகை பூனம் பாஜ்வா. இயக்குனர் ஹரி இயக்கிய சேவல் படம் மூலமாக தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமானவங்க தான் நடிகை பூனம் பாஜ்வா. இவங்க தமிழில் தெனாவட்டு, கச்சேரி ஆரம்பம், அரண்மனை டூ போன்ற படங்களில் வெற்றி படங்களில் நடித்திருந்தாலும் முன்னணி நடிகை அப்படின்ற ஒரு அந்தஸ்தை இவங்களால் எட்ட முடியலை. தற்போது முப்பத்தெட்டு வயதாகியும் இவங்க திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க யாரோ ஒருவரை காதலிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. அதனால தான் இவங்களை இவங்க இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்காங்க அப்படின்னுட்டும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா Tamil Cinema திரையுலகில் இவங்களுக்குன்னே ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில் பத்தாவதாக நாம் பார்க்க போகிற நடிகை நடிகை Trisha. Trisha வை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்ட்ரோ கொடுத்து தான் Trisha வை அறிமுகப்படுத்தணும் உங்கள் எல்லாருக்கும் அப்படின்றது வேண்டாத ஒரு காரியம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழ் திரையுலகில் புகழ்பெற்று விளங்கும் ஒரு நடிகைனா அது Trisha தான். மிஸ் சென்னை பட்டத்தை வென்ற கையோடு தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்த நடிகை Trisha சுமார் இருபது ஆண்டுகளை தற்போது நிறைவு செய்திருக்காங்க. பொன்னியின் செல்வன் படத்துல பார்த்தீங்கன்னா இவங்க குந்தவையாக நடித்து அனைவரின் பாராட்டுதலையும் பெற்றாங்க. நடிகர் Vijay அவர்களுடன் லியோ படத்துல நடித்து ஒரு நல்ல கேரக்டர் ரோல்ல நடிச்சிருந்தாங்க நடிகை Trisha. அதுவும் பாராட்டுகளை பெற்றது. இப்படியாப்பட்ட நடிகை Trisha வுக்கு தற்போது நாற்பது வயதாயிடுச்சு. இந்த இருபது வருட சினிமா வாழ்க்கையில இவங்க பல நடிகர்களுடன் காதல் வயப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாகி இருந்தாலும் குறிப்பிட வேண்டிய ஒரு நடிகர்னா நடிகர் ராணா. நடிகர் ராணாவுக்கும் Trisha வுக்கும் விரைவில் திருமணம் நடக்கப் போகின்றது அப்படின்ற மாதிரியான ஏராளமான தகவல்கள் கூட வெளியாகி இருந்தது. ஆனால் அது எல்லாமே பொய்த்து போனது. நடிகர் ராணா வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நடிகை Trisha தொழிலதிபர் வருண் மணியன் அப்படின்றவர் கூட காதலில் விழுந்து Trisha வுக்கு நிச்சயதார்த்தம் வரைக்கும் நடந்து அதுவும் முடிவுக்கு வந்து அதன் பிறகு தற்போது திருமணமே வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவில் Trisha வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. இந்த வரிசையில் பதினொன்னாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை இலியானா.
இயக்குனர் சங்கர் நடிகர் Vijay கூட்டணியில் வெளியான நண்பன் படத்தில் ஹீரோயினாக நடித்து பிரபலமானவங்க தான் நடிகை இலியானா. இவங்களுக்கு தற்போது முப்பத்தி ஏழு வயதாகின்றது. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த புகைப்பட கலைஞர் ஒருவருடன் லிவிங் டுகெதர் முறையில் சில ஆண்டுகள் வாழ்ந்து வந்தாங்க இலியானா. அண்மையில் தற்போதுதான் பார்த்தீங்கன்னா அவரை பிரேக்கப் செய்து சிங்கலாக, முரட்டு சிங்கலாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. முப்பத்தெட்டு வயதாகியும் சாரி முப்பத்தி ஏழு வயதாகியும் இன்னமும் திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்காங்க நடிகை இலியானா. அடுத்து இந்த வரிசையில் பனிரெண்டாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை டாப்ஸி. தமிழில் நடிகர் தனுஷுடன் ஆடுகளம், நடிகர் Ajith உடன் ஆரம்பம் போன்ற படங்களில் நடித்திருக்கக்கூடிய டாப்ஸி பாலிவுட்டில் முன்னணி நடிகையாகவும் தற்போது வலம் வந்து கொண்டிருக்காங்க. இவங்களுக்கு முப்பத்தாறு வயதாகின்றது. இருந்தாலும் திருமணமே செய்து கொள்ளவில்லை. இவங்க மதியாஸ் அப்படின்ற பேட்மிண்டன் வீரரை காதலித்துட்டு வராங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. எப்போது திருமணம் செய்து கொள்வாங்க அப்படின்றதெல்லாம் அவங்களே சொன்னாதான் தெரியும். ஆனால் இன்னமுமே அவங்க திருமணம் செய்து கொள்ளவில்லை அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த வரிசையில் பதிமூன்றாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை ஸ்ருதிஹாசன். நடிகர் Kamal haasan இன் மூத்த மகளான ஸ்ருதிஹாசனுக்கு தற்போது முப்பத்தி ஏழு வயதாகின்றது. இவங்களுக்கு தமிழில் பட வாய்ப்புகள் இல்லை. ஒரு காலத்தில் முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருந்தாங்க. அதாவது நடிகர் சூர்யாவுடன் ஏழாம் அறிவு, நடிகர் தனுஷுடன் மூணு போன்ற படங்களில் நடித்ததன் மூலமாக பிரபல நடிகையாக வலம் வந்தாங்க. தற்போது இவங்களுக்கு Tamil Cinema வில் வாய்ப்பு இல்லை. காரணம் அவங்களே தான் அப்படின்ட்டு சொல்லலாம். அதாவது பல காதலர்கள் கூட வலம் வந்தாங்க. அவங்களுடைய பழக்க வழக்கம் அதனால் பார்த்தீங்கன்னா சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. அது சரி, பாலிவுட் டோலிவுட்டில் பிஸியான நடிகையாக இன்னமும் வலம் வந்து கொண்டிருக்காங்க. ஆனால் வாய்ப்பு தான் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இவங்க சாந்தனு அப்படின்ற டூடுல் ஓவிய கலைஞரை காதலித்துட்டு வராங்களாம் தற்போது. இவங்க இருவரும் திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. முப்பத்தி ஏழு வயதாக கூடிய ஸ்ருதிஹாசன் எப்போது திருமணம் செய்து கொள்வாங்க அப்படின்றது தான் ரசிகர்களின் மனதில் இருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு கேள்வி. ஏன் இவங்களை மட்டும் அப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா, நடிகர் Kamal haasan உடைய மகள் அல்லவா, அதனால தான் ஸ்ருதிஹாசனுக்கு எப்போ திருமணம் எப்போ திருமணம் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் இன்னமும் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு கொண்டே இருக்காங்க. இந்த வரிசையில் பதினான்காவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை ஆண்ட்ரியா. நடிகை ஆண்ட்ரியாவுக்கு தற்போது முப்பத்தி ஏழு வயதாகின்றது. இன்னமும் இவங்க திருமணம் செய்து கொள்ளவே இல்லை. பிரபல இசையமைப்பாளர் அனிருத்துடன் காதல் சர்ச்சையில் இவங்க சிக்கினாங்க. இவர்கள் இருவரும் இருக்கும் காட்சிகள் பார்த்தீங்கன்னா முத்தமிட்டபடி இருக்கும் காட்சிகள் எல்லாம் வைரலாக்கி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது.
நடிகை ஆண்ட்ரியா ஒரு மிகச்சிறந்த நடிகை மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த பாடகியும் கூட. இவங்களுடைய பல பாடல்கள் Tamil Cinema ரசிகர்களிடையே மிகவும் பிரபலம் அடைந்திருக்கின்றது. இன்னமும் இவங்களுக்கு திருமணம் ஆகவில்லையா அப்படின்றது ரசிகர்களுடைய பெரும் கவலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவு திறமைகள் இருந்தும் ஏன் இன்னமும் திருமணம் செய்து கொள்ளலை அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் கேள்வி எழுப்பி கொண்டிருக்காங்க. இந்த வரிசையில் பதினைந்தாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை கோவை சரளா. Tamil Cinema வில் நகைச்சுவை நடிகையாக வலம் வந்தவங்க தான் வலம் வந்து கொண்டிருப்பவங்க தான் நடிகை கோவை சரளா. இவங்கள மாதிரி ஒரு பெண் Tamil Cinema வில் இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கம் இன்னமும் ரசிகர்களிடம் இருந்து கொண்டு தான் இருக்குது. நடிகை மனோரமாவிற்கு பிறகு நடிகை கோவை சரளா தான் எந்த ஒரு கேரக்டர் ரோல் கொடுத்தாலும் சிறப்பாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகை அப்படின்றது திரையுலகில் இருக்கக்கூடிய அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் இவங்களுக்கு இன்னமும் திருமணம் ஆகலை அப்படின்றது ரொம்பவே ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். முன்னணி நடிகர்களுடன் இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்க நடிக்காத நடிகரே இல்லை அப்படின்ட்டு சொல்லலாம். Tamil Cinema வின் முன்னணி நடிகர்கள் எல்லாரு கூடவுமே இவங்க நடிச்சிருக்காங்க. தற்போது இவங்களுக்கு அறுபத்தோரு வயது ஆயிடுச்சு. இன்னமும் திருமணம் செய்து கொள்ளாமல் தனிமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். அறுபத்தோரு வயதாகிடுச்சு, எழுநூறு எட்நூறு படங்களில் நடிச்சிருக்காங்களே, இவங்ககிட்ட நல்ல ஒரு வசதி இருக்குமே, ஏன் இவங்க திருமணம் செய்து கொள்ளலை அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் எழும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கோவை சரளா தான் அவங்களுடைய வீட்டிற்கு மூத்த மகளாம். அவங்களுக்கு கீழே நான்கு சகோதரிகள், ஒரு சகோதரர் இருந்திருக்காங்க. நடிகை கோவை சரளா தனக்கு கீழ் பிறந்தவர்களுக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்திருக்காங்க. அதோடு அவங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைப்பதில் இருந்து அனைத்து சகலத்தையும் கோவை சரளா தான் பார்த்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஆதரவற்றோருக்கான ஆசிரமங்களுக்கும் கோவை சரளா உதவி செய்துட்டு இருக்காங்க. தற்போது தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அடுத்தவருக்கு உதவி செய்வது தான் நோக்கம் அப்படின்ற மாதிரியே இருந்துட்டு இருக்காங்க. மேலும் திருமணம் செய்து கொள்ளவில்லையே அப்படின்ற கவலை தனக்கு இருந்ததே இல்லை, அதனால திருமணம் செய்து கொள்ளவில்லை அப்படின்ட்டோம். தன் உடன் பிறந்தவர்களுக்காக தான் திருமணம் செய்து கொள்ளாமல் அவர்களுக்காக எதிர்காலத்தை உருவாக்கி கொடுத்து அவர்களின் குழந்தைகளையும் தன்னுடைய குழந்தைகளைப் போல் பாவித்து வரும் கோவை சரளாவை ரசிகர்கள் தங்களுடைய மனதில் வைத்து கொண்டாடி கொண்டிருக்காங்க. என்னதான் அவங்க திருமணம் செய்து கொள்ளாமல் அறுபத்தோரு வயதுக்கு மேலாகிடுச்சு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவங்களுடைய அந்த கொள்கைகள் பார்த்தீங்கன்னா ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்திருக்கு அப்படின்றது தான் சொல்லியே ஆகணும். அடுத்து பதினாறாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை வரலட்சுமி சரத்குமார். நடிகர் சரத்குமாரின் மகளான, அதாவது முதல் மனைவிக்கு பிறந்த மகளான வரலட்சுமிக்கு தற்போது முப்பத்தெட்டு வயதாகின்றது. இவங்க இன்னமும் திருமணம் செய்து கொள்ளாமல் சிங்கிளாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. Tamil Cinema வில் ஒரு முன்னணி நடிகையாக தற்போது வலம் வந்து கொண்டிருக்காங்க.
பிரபல நடிகர் விஷாலை காதலித்த வரலட்சுமி சில ஆண்டுகள்லேயே பிரேக்கப் செய்துட்டாங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றது. அடுத்து பதினேழாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை சதா. தமிழில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடிகர் ஜெயம் ரவி நாயகனாக அறிமுகமான ஜெயம் படத்தின் மூலமாக தமிழில் அறிமுகமானவங்க தான் நடிகை சதா. எதிரி, வர்ணஜாலம், அந்நியன், பிரியசகி, உன்னாலே உன்னாலே, திருப்பதி அப்படின்னுட்டு பல படங்களில் முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்தாங்க. தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, இந்தி, கன்னடம் போன்ற மொழிகளில் நடித்திருக்காங்க. நடிப்பதை தாண்டி இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தனியார் வங்கியில் கடன் வாங்கி டார்ச் லைட் அப்படின்ற படத்தில் நடித்தும் தயாரித்தும் இருந்தாங்க நடிகை சதா. முப்பத்தொம்போது வயதை தாண்டி தற்போது நாற்பது வயதாகின்றது நடிகை சதாவுக்கு. இன்னமுமே சதா அவர்கள் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்காங்க. திருமணம் செய்து கொண்டா தன்னுடைய சுதந்திரத்தை இழக்கின்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி ரசிகர்களை அதிர வச்சிருக்காங்க நடிகை சதா. அதாவது திருமணம் செய்பவர் புரிந்து கொள்ளாமல் அல்லது புரியாமல் இருக்கலாம். நான் வன விலங்குகளை நேசிக்கிறேன், நான் விலங்குகளை நேசிக்கிறேன், நான் திருமணம் செய்து கொண்டால் என் ஆசைகளை தொடர முடியாமல் போகலாம். இருப்பினும் பல திருமணங்கள் வெற்றி அடையலை, பலர் பிரிந்து போறாங்க. அதனால தான் திருமணம் செய்யும் எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி நடிகை சதா திருமணத்தை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்திருப்பது தான் ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. நாற்பது வயதாகியும் இன்னமுமே நடிகை சதா திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்காங்க அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில பதினெட்டாவதாக நம்ம பார்க்க போறது நடிகை கனகா. தமிழ் திரையுலகில் கரகாட்டக்காரன் என்ற படத்தின் மூலமாக அறிமுகமானவங்க தான் நடிகை கனகா. இந்த படத்தின் வெற்றியின் மூலம் புகழின் உச்சிக்கு சென்றாங்க. அதன் பிறகு சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளியான அதிசய பிறவி என்ற படத்தில் நடித்து பிரபலம் அடைந்தாங்க. அதன் பிறகு பெரிதளவில் ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்ட நடிகை கனகாவிற்கு பட வாய்ப்புகள் குறைய துவங்கியது. பின்னர் பட வாய்ப்புகள் இல்லாமலும் போனது. இவங்க கடைசியாக நடித்த படம் விரலுக்கேத்த வீக்கம் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். நடிகை கனகா முதலில் ஒருவரை காதலித்து வந்திருக்காங்க. ஆனால் இவர்கள் இருவருக்கும் சில வேறுபாடுகள் ஏற்பட்டு காதல் தோல்வி அடைந்திருக்கு. அதன் பிறகு கல்யாணம் செய்வதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு கல்யாண விருப்பம் இல்லை, காதல் தோல்வி அப்படின்ற காரணத்தினால கல்யாணத்தில் ஆசையே இல்லாமல் போய்விட்டிருக்கின்றது. அதன் பிறகு கனகாவின் அம்மாவின் இழப்பு அவங்கள பெரிய துயரத்தில் ஆழ்த்தியிருக்கு. அதன் பிறகு இவங்க பெரிய அளவில் நிகழ்ச்சிகளில், அதாவது சினிமா சம்பந்தமான நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வதில்லை. தற்போது ஐம்பது வயதாகும் நடிகை கனகா இன்னமும் திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்வது பார்த்தீங்கன்னா ரசிகர்களிடையே ஒரு மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில் பத்தொன்பதாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை ஸ்ருதி ராஜ்.
மலையாளத்திலிருந்து தமிழில் அறிமுகமாகி பிரபலமானவர்கள் வரிசையில் இருப்பவங்க தான் நடிகை ஸ்ருதி ராஜ். நடிகர் Vijay அவர்களின் மாண்புமிகு மாணவன் படத்துல முக்கிய ரோலில் நடித்த ஸ்ருதி அதன் பிறகு பல படங்கள்ல நடித்தாங்க. பிறகு பட வாய்ப்புகள் இல்லாததால கோலங்கள், தென்றல், ஆபீஸ், அன்னக்கொடியும் ஐந்து பெண்களும், அழகு உள்ளிட்ட பல சீரியல்களில் தற்போது வரை நடித்துட்டு இருக்காங்க. எனினும் ஒரு சில சீரியல்களில் நடித்து வரும் தற்போது ஒரு சில சீரியல்களில் நடித்து வரும் நடிகை ஸ்ருதிராஜுக்கு வயது நாற்பதை தாண்டிடுச்சு. இன்னமும் இவங்க திருமணம் செய்து கொள்ளாமலே இருக்காங்க. இதற்கு என்ன காரணம் என்று சமீபத்தில் அவங்களே சொல்லியிருக்காங்க. அதாவது, என் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு செய்வது கிடையாது. அப்படி திட்டமிட்டு செய்த அனைத்து காரியமுமே பார்த்தீங்கன்னா சரியாக நடப்பதும் இல்லை. அதனால தான் திருமணம் குறித்த எதுவும் பெரிதாக யோசிக்காம எந்த முடிவையும் எடுக்காம இருக்கேன். என்னுடைய திருமணம் பற்றி என் வீட்டில் உள்ளவர்கள் பார்த்து கொள்வாங்க அப்படின்னுட்டு எந்த கவலையும் இல்லாமல் இருப்பதாகவும் ஸ்ருதிராஜ் சொல்லியிருக்காங்க. அதோட என்னதான் நாற்பது வயதை தாண்டினாலும் இன்னும் இளம் நடிகைகளுக்கே டஃப் கொடுக்கும் அழகில் ஸ்ருதிராஜ் இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில கடைசியா இருபதாவதா நாம பார்க்க போறது நடிகை ஷகீலா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் கவர்ச்சி புயலாக வலம் வந்தவங்க தான் நடிகை ஷகீலா. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னுட்டு பல மொழிகளில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. குறிப்பாக மலையாள திரையுலகில் நடிகை ஷகீலா கொடிகட்டி பறந்தாங்க. தமிழ் திரையுலகிலும் ஏகப்பட்ட ரசிகர்கள் அவங்க பின்னாடியே சுற்றினாங்க. கேரளாவில் ஷகீலாவின் படம் ரிலீஸ் ஆனது தங்களின் படங்கள் அடிவாங்குமே என்று மலையாள நடிகர்கள், முன்னணி நடிகர்கள் பயந்த காலமா இருந்தது. அந்த அளவுக்கு ஷகிலா படங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கேரளாவில் இருந்தது. பின்னர் பெரிய திரையில் கவர்ச்சி வேடங்களில் நடிப்பதை நிறுத்திய ஷகிலா சின்ன திரையில் தற்போது பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுட்டு வராங்க. Vijay டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பங்கேற்றதன் மூலமா தான் ஒரு கவர்ச்சி நடிகை என்ற முகத்திரையை கிழித்தெறிந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் ஃபைனல்ஸ் வரை சென்ற அவங்க இரண்டாம் இடம் பிடிச்சிருந்தாங்க. பின்னர் பெரிய திரையில் கவர்ச்சி வேடங்களில் நடிப்பதை நிறுத்திய ஷகிலா ஏகப்பட்ட படங்கள்ல நடித்திருந்தாலும் அவங்களுடைய அந்த கவர்ச்சி நடிகை அப்படின்ற முத்திரை மட்டும் அவங்கள விட்டு போகவே இல்லை. அவங்க இன்னமும் திருமணம் செய்து கொள்ளாமலே இருக்காங்க. திருநங்கை ஒருவரையும் தத்தெடுத்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தாங்க ஷகிலா. சமீபத்தில் தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவங்க சில வாரங்கள்லேயே வெளியேற்றப்பட்டாங்க. பல்வேறு மொழிகளில் பல கேரக்டர் ரோல்களில் நடித்து வலம் வந்து கொண்டிருந்த நடிகை ஷகிலாவிற்கு தற்போது ஐம்பது வயதாகின்றது. இன்னமும் அவங்க திருமணம் செய்து கொள்ளவில்லை. இதற்கு என்ன காரணம் அப்படின்னுட்டு நடிகை ஷகிலாவே சொல்லியிருக்காங்க. அதாவது, நான் செய்த தவறுகளே இல்லை, அதாவது நான் செய்யாத தவறுகளே இல்லை அப்படின்ட்டு கூட சொல்லிடலாம். நான் செய்த தவறுகளை இல்லை என்று சொல்வதால ஒன்றும் நடந்துட போறதில்லை. என்னுடைய தவறுகளை ஒப்புக்கொள்ள எனக்கு பயமும் இல்லை. நான் பார்த்தீங்கன்னா பதிமூணு வயதிலிருந்தே சம்பாதிக்கிறேன் அப்படின்றதுனால இருமாப்பு எனக்கு அதிகமாயிடுச்சு, அதாவது திமிர் அதிகமாயிடுச்சு. இதன் காரணமாக எனக்கு இன்னொரு துணை வேண்டாம் அப்படின்னுட்டு ஒரு முடிவு எடுத்தேன். அனைத்திற்கும் மேலாக எனக்கு மது மற்றும் புகைப்பழக்கமும் இருக்கு. முதல்ல சாதாரணமாக ஆரம்பித்த இந்த பழக்கத்திற்கு அதன் பிறகு நான் அடிமையாயிட்டேன். தினமும் மது இருந்தாதான் தூக்கம் வரும் அப்படின்றதுக்கு ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன். இப்படி இந்த பழக்கம் இருக்கும்போது இன்னொரு நபரின் வாழ்க்கையையும் மகிழ்ச்சியையும் கெடுத்து நான் திருமணம் செய்ய வேண்டுமா அப்படின்னுட்டு நினைச்சேன். அதனால தான் இன்னைய வரைக்கும் நான் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்தை நடிகை ஷகிலா சொல்லியிருக்காங்க. திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும், அதாவது முப்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நடிகைகளை தான் நம்ம இதில் பார்த்துருக்கோம். முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது வயதான நடிகையை கூட பார்த்துருக்கோம். இப்படி திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த இருபது நடிகைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதற்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் அதையும் தாண்டி இந்த இருபது நடிகைகளில் உங்களுக்கு பிடிச்ச நடிகை யார் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருமணமே செய்து கொள்ளாமல் வாழக்கூடிய இந்த இருபது நடிகைகளை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.